என் பேர் ஸ்டெல்லா. சென்னையில் பெரம்பூரில் இருக்கோம். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் வந்து வேலை செஞ்சுட்டு சுவிசேஷ ஊழியம் பார்க்குறாங்க. நான் பத்து வருஷமாக முடக்குவாதம் பிரச்சனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது கஷ்டம்னா என்னென்னா சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம் அது. எனக்கு வந்து முடக்குவாதம் இந்த பத்து விரல் ஜாயிண்ட்ல இருக்கிற எலும்புங்க வலிக்கும். இவ்வளோதான் மடக்க முடியும். இதுக்கு மேலே மடக்கணும்னு சொன்னால் பயமாக இருக்கும், விரல் எதனா ஆயிடுமான்னு. மடக்கவே முடியாது. யாருன்னா டச் பண்ணால் கூட வலிக்கும். இப்படி தொட்டாங்கன்னா லைட்டாக உயிரே போயிடும் அந்த எலும்பு வலி. இந்த நரம்பு இங்கே இழுக்கும், இந்த நரம்பு இந்த இடத்துல இழுக்கும், கால் நரம்பு இழுக்கும். அஞ்சு விரல்லையும் நரம்பு. என் காலை கொஞ்சம் இப்படி தூக்கி எதனா தள்ளணுன்னா விரல் கோண கோண கோணையாக போயிடும். அஞ்சு விரலுங்களும் அப்படியே இப்படி ஸ்டிப்பாகி ஒரு மாதிரி ஆகிடும். கையிலே ஏதாச்சும் வெயிட்டு கொடுத்து தள்ளணுன்னா அந்த விரலெல்லாம் அப்படியே ஸ்டிப்பாகி நின்றுடும்.
கையை ஊனி முட்டிக்கால் போட்டு தான் அவங்க எந்திரிப்பாங்க. அவங்களால எந்திரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம்.
ஒரு சொம்பு தண்ணி குடத்துல இருந்து எடுத்தேன்னா கூட என்னால் எடுக்க முடியாது. அந்த தண்ணி அப்படியே என்ன அறியாமல கீழே போட்டுருவேன். சாதம் வடிப்பேன், அப்படியே கையில ஊற்றிக்க. ஏன்னா இந்த கையில உணர்வு இருக்காது, மறுத்து போகிற தன்மையாக இருக்கும் இந்த மூணு விரலும். அதனால என்னால் சாதம் வெந்துச்சான்னு பார்க்க கூட என்னால் முடியாது. தண்ணி எடுக்கவும் முடியாது, ஒரு பொருளை வெயிட்டு கொடுத்து தூக்கவும் முடியாது. வீடு பெருக்கணும்னா அஞ்சு நிமிஷம் நரம்பு இழுக்க ஆரம்பிச்சிடும், பயங்கரமா இழுக்கும். வீடு பெருக்கணும்னா நரம்பு வேகமா நடந்து போக முடியாது, மாடிப்படி ஏறவே முடியாது. சுத்தமா மாடியில ஏறினேன்னா என் ரெண்டு முட்டியில ஒரு மாதிரி சத்தம் கேட்கும், சல சல சலன்னு சத்தம் கேட்கும்.
என்னுடைய அக்காவுடைய ரெண்டு மூட்டு பகுதியுமே ரொம்ப அதிக ஸ்வெல்லிங்காக இருக்கும். அவங்களுக்கு முடக்குவாதம்னு சொன்னதுனால இந்த காலில் ஒவ்வொரு கால்லையுமே செதை நல்லமே தொங்கும். இப்படி அவங்களால அதிக நேரம் உட்காரவும் முடியாது, அதிக நேரம் எந்த வேலையும் செய்ய முடியாது, ரொம்ப நேரம் நடக்கவும் முடியாது. ஆக்சுவலி ஒரு லிட்டர் பாட்டில் கூட அவங்களால தூக்க முடியாது. அவங்களால நாங்கள் தான் வந்து எங்கன்னா போகணுன்னா கூட திங்ஸ் எல்லாம் நாங்கள் தான் எடுத்துகிட்டு போவோம்.
மடக்கி உட்கார முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே என் கால் மடக்கவும் முடியாது. மடக்கிட்டேன்னா உயிரே போயிடும் வலி, நரம்பு அப்படி இழுக்கும். இந்த காலை மடக்கி வச்சுட்டேன்னு சொன்னா இந்த ஜாயிண்ட், இந்த எல்போ ஜாயிண்ட் அந்த எலும்பு வலிக்கும். இந்த சைடு இருக்கிற அந்த எல்போ ஜாயிண்ட் எலும்பு வலிக்கும். முதுகு பின்னாடி இருக்கிற எலும்பு வலிக்கும். திடீர் திடீர்னு ஒரு இடத்துல மறுத்துடும் அங்கங்க. இது வந்து முடக்குவாதன்றது நம்முடைய வாழ்க்கையை முடக்கி வச்சிடும். நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. நம்ம எலும்புங்க எல்லாமே செயலிருந்து முடக்கி அவ்வளோதான். நம்ம ஒரு மூலையில அடங்கின மாதிரி தான் இந்த முடக்குவாதன்றது. நம்ம மூலையில முடக்கி வச்சிருது தான் இந்த முடக்குவாதன்றது.
இந்த மருத்துவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு விளம்பரம் கொடுப்பாங்க. இதிலெல்லாம் போய் பார்த்தாங்க. கடைசியில் அவங்களுக்கு எதுவும் செட் ஆகி வரல.
இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை, ரொம்ப முடியாம சூழ்நிலை. சென்னையில இருக்கிற தீவுத்திடல்ல மூணு நாள் மீட்டிங் அற்புத பெருவிழா நடந்தது. மோகனையா அன்னைக்கு விசேஷமா முடக்குவாத வியாதிக்காக ஜெபம் பண்ணாங்க, நரம்புங்களுக்கு ஜெபம் பண்ணாங்க, எலும்புங்களுக்கு ஜெபம் பண்ணாங்க. அங்க மேல ஸ்டேஜ்ல ஜெபிச்சுன்னு இருக்கும்போதே நானும் ஜெபிச்சேன். என்னுடைய வியாதியை சொல்லி ஜெபிச்சேன். என்னால மடக்க முடியாத இருந்த கை கால்கள் சொல்லி ஜெபிச்சேன். ஆண்டவரே இன்னைக்கு ஒரு விடுதலையோட போனோம். நானு அங்க ஐயா ஜெபிக்கும் போது நான் விடுதலை அடையணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஜெபம் பண்ணேன். அங்க ஜெபிக்க ஜெபிக்க என் மேல ஒரு வல்லமை இறங்குனது. அந்த வல்லமை இறங்குனது என் கைகள் அப்படியே ஸ்ப்ரிங்கு போல ஆச்சு. என் கால்கள் நல்லா எகிரி குதிச்சு பார்த்தேன், என் கைகளை தட்டி பார்த்தேன், நடந்து பார்த்தேன். அந்த இடத்துல நான் ஓடி பார்த்தேன். இடத்துல ஜெபிக்கும் போதே ஆண்டவர் அந்த நொடியிலே எனக்கு பெரிய அற்புதத்தை கொடுத்தார், விடுதலையை கொடுத்தார். நான் வரும்போது மிகுந்த சந்தோஷத்தோட அந்த இன்னிய வரைக்கும் அங்க போய் ஜெபிச்சுட்டு வந்து இன்னிய வரைக்கும் என்னால எல்லா வேலையும் செய்ய முடியுது. இந்த மாதிரி கை மடக்க முடியுது, நடக்க முடியுது, ஓட முடியுது, வெயிட்டு தூக்க முடியுது, வீடு பெருக்க முடியுது. எங்க வீட்டுல எல்லா வேலையிலும் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நானே செய்யறேன் எல்லாம். இப்ப ரொம்பவும் சந்தோஷமா இருக்கிறேன்.
இப்போ எங்க அக்கா எல்லா வேலையுமே பாக்குறாங்க. நல்லா இப்ப நடக்கிறாங்க. எல்லா வேலையுமே வீட்டு வேலையெல்லாம் அவங்க தான் பாக்குறாங்க. துணி துவைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, எல்லா வேலையுமே அவங்க தான் பாக்குறாங்க.
இப்போ என்னன்னு கேட்டால் எனக்கு ஒரு ஆச்சரியமாக காலெல்லாம் நான் பார்த்தேன், எல்லாம் அந்த வீங்கி போனதெல்லாம் இல்லை, இப்போது நார்மல் கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க.
ஸ்டெப்பே ஏற முடியாது அவங்களால. இப்போ படி ஏறி துணி காய போடுறாங்க. கையெல்லாம் நல்லா அந்த காலு வீக்கம் எல்லாமே அவங்களுக்கு வத்தி போயிடுச்சு.